எங்களுக்கு காசு தாங்க பிரச்சனை. அவங்க எங்களோட பாதி ரேட், பாதி என்ன கொஞ்சம் தான் வாங்குறாங்க. நாங்கள் 30 ரூபா வாங்கினா அவங்க 10 ரூபா வாங்குறாங்க. அதுதான் எங்கள் பிரச்சனை.
பட் ஆனால் இதனால என்னன்னா அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கம்மியாக இருக்குதுன்ற மாதிரி சேஃப்டி இல்லாமல் போகிறாங்க. இப்போ ஓலா ஊபர் எடுத்தீங்கனாலுமே அவனே டிமாண்ட் வைக்கிறாரு. இப்போ ஒரு 110 ரூபா மவுண்ட் ரோடுக்கு வருது அப்படின்னா கால் பண்ணும்போது அவரே எனக்கு 150 ரூபா அப்படின்ற டிமாண்ட் வைக்கிறாரு. எல்லாம் கம்பல்சரியாக நடக்குது.
வேலை இல்லாதவங்க செஞ்சால் கூட அது நியாயம் ஏற்றுக்கலாம். இதை தொழிலாக செய்கிறாங்க, அவங்களுக்கும் வருமானம் வரட்டும், தப்பு கிடையாது. பார்ட் டைமாக பண்ணுறாங்க பாருங்க, எல்லா ஆஃபீஸ் போகிறவங்க, பெரிய பெரிய ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அவங்களாமே இங்கே எடுத்து போய் விட்டா இதுக்கு ஒரு காசு கிடைக்கும், அந்த காசுல நம்ம பெட்ரோல் போட்டு நம்ம ஃப்ரீயாக போகலான்னு அந்த மாதிரி போகிறாங்க. தொழிலாக செய்கிறவங்க செஞ்சால் கூட அது தவறே கிடையாது.
ரேபிடோ எல்லாருமே ஓட்டக்கூடாது அப்படின்ட்டு நிறைய தடை பண்ணணும் அப்படின்னு ஆட்டோ ஓட்டுநர் எல்லாருமே போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, ஆமாங்க.
ஸோ உங்களுக்கு இருக்க கூடிய பிரச்சனை என்ன இதுல?
எங்களுக்கு காசு தாங்க பிரச்சனை. அவங்க எங்களோட பாதி ரேட், பாதி என்ன கொஞ்சம் தான் வாங்குறாங்க. நாங்கள் 30 ரூபா வாங்கினா அவங்க 10 ரூபா வாங்குறாங்க. அதுதான் எங்கள் பிரச்சனை. அவங்ககிட்ட சேஃப்டியும் இல்லை, எதுவுமே இல்லை. அவங்க ஓட்டுறதுக்கு ஒரு இதுவும் இல்லை. அதனால தான் அவங்க ஓட்டக்கூடாது, அதனால நாங்கள் தடை பண்ணோம். காரு தான் ஓட்டுறாங்க, அவங்கள்ட்ட நாங்கள் எதுவுமே பஞ்சாயத்து பண்ணுறதே இல்லை. அவங்க ஓட்டக்கூடாது, அதனால தான் நாங்கள் ஓட்டக்கூடாதுன்னு சொல்கிறோம். வேறு எதுவும் இல்லை.
அது இல்லாம வேற என்ன உங்களுடைய லைஃப் வந்து எந்த அளவுக்கு பாதிக்கப்படுது இதனால?
அதுதான்க்கா, நாங்கள் ஒரு சவாரி இங்கேருந்து 30 ரூபாய்க்கு போனோம்னா அவங்க 5 ரூபா 10 ரூபாய்க்கு போகிறாங்க. அந்த அந்த ஒரு பிரச்சனை தான்.
அதனால உங்களுக்கு கம்மியாகுது அந்த மாதிரி.
ஆமாம் ஆமாம்.
ஓகே, இப்போ இது தடை பண்ணா உங்களுக்கு எந்த மாதிரி இருக்கும்? இல்ல நீங்க வந்து அரசுக்கு ஏதாவது கோரிக்கை வைக்கணும், இல்ல வேற ஏதாவது இஷ்யூ,
எங்களுக்கு மீட்ரு போட்டு கொடுத்தாலே போதும், கோரிக்கையெல்லாம் ஒன்றும் இல்லை. எங்களுக்கு மீட்ரு நான் இப்போ அந்த இருக்கிற மீட்டரோட ஏற்றி கொடுத்தாலே போதும் எங்களுக்கு.
அது எந்த மாதிரி வச்சா அந்த மீட்டர் கரெக்டா இருக்கும்? எவ்வளோ ஒரு அமௌண்ட்டுக்கு வச்சா எப்படி
5 இப்போ 12 ரூபாய்க்கு இருக்குக்கா, இப்போ 25 ரூபாய்க்கு கேட்குறாங்க எல்லாரும். அதான் ஒரு மினிமம் சார்ஜ் கேட்குறாங்க.
மீட்ரு? ஓகே, இது பண்ணா கரெக்டா இருக்கும்.
ஆமாம், மீட்ரு போட்டால் எங்களுக்கு கொஞ்சம் வசதியாக இருக்கும். நாங்கள் ஓலா ஊபர் ஓட்ட மாட்டோம், நாங்களே ஓலா ஊபர் எதுவும் ஓட்ட மாட்டோம். நாங்கள் மட்டும் மீட்ரு போட்டு நாங்கள் எல்லாத்தையும் ஓட்டிட்டு நாங்கள் மட்டும் கம்முன்னு இருப்போம். ஆமாம், மீட்ரு போட்டால் ஓலா ஊபர் எங்கேயும் எங்கே போகுதுன்னே தெரியாது.
மீட்டர் வந்தா ஓலா
அவனுங்க இருக்கிறதுனால தான் இப்போ பைக் டாக்ஸி வந்தது. நாங்களும் இப்போ எங்களுக்கு வழி இல்லை. இப்போ யாரும் இங்கே நாங்கள் சும்மா தான் வந்துப்போம். எங்கள் வண்டியே நாங்கள் இப்போ 10,000 ரூபா செலவாகிக்குது எங்கள் வண்டிக்கு. நாங்கள் எங்கள் வண்டிக்கே செலவு பண்ணோம். அவங்க ஒரு செலவு இல்லாமல் எதுவுமே இல்லாமல் வருஷத்துக்கு ஒரு 80,000 ரூபா செலவாகுங்க.
வருஷத்துக்கு எவ்வளவு செலவாகும் ஆட்டோ?
எஃப்சி பண்ணணும்னா அப்படின்னு பார்த்து டாக்ஸி கிக்ஸி எல்லாம் சேர்த்து ஒரு 80,000 வந்து
இப்போ உங்களுக்கு சேலரி அளவு சேலரி இல்லை, உங்களுக்கு வருமானம் அப்படின்றது எவ்வளவு வருது?
ஒரு நாளைக்கு இன்னும் ஒரு 300 ரூபா 400 ரூபா ஓட்டுவோம்.
இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருக்கும்?
ஒரு 1000 ரூபா ஓட்டுவோம். அப்போனா பார்த்துங்க, பாதிக்கு பாதி எங்களுக்கு இது போனதுனால தான் நாங்கள் இது சும்மா இருக்கோம். அதனால தான் அவங்க ஓட்டக்கூடாதுன்னு தடை பண்ணுறது. கவர்மெண்ட் எதுவும் அவங்க அவங்க முடிவு தான் அது. அவங்க நல்லபடியாக எதனா பார்த்து சொன்னால் நல்லாயிருக்கும் எங்களுக்கு.
பைக் வந்ததுனால கண்டிப்பாக பாதிப்பு அதிகம் தான். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நாங்கள் வந்து இதை ஒரு தொழிலாக எடுத்துகிட்டு வந்துருக்கிறோம். இது வந்து இப்போ நீங்கள் ஆட்டோன்னு எடுத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 3.5 லட்ச ரூபா போட்டு வண்டி வாங்கி வச்சுக்கிறோம். இது வந்து பப்ளிக் சர்வீஸு, பப்ளிக்காக தான் மட்டும் இது தொழிலாக எடுத்து எல்லாமே செய்கிறோம். இப்போ பைக் டாக்ஸி வச்சுக்கிறவங்க எப்படின்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்களே என்ன பண்ணுறாங்க, அந்த ஆப்பை டவுன்லோட் பண்ணிவிட்டு பார்ட் டைம் மாதிரி ஈஸியாக பண்ணுறாங்க.
பார்ட் டைமாக.
ஸோ அதில் வந்து 40 ரூபா 30 ரூபா அப்படின்னும் போது அந்த மாதிரி போகிறாங்க. முதல்ல சேஃப்டி கிடையாது.
போகிறாங்க. பட் ஆனால் இதனால என்னன்னா அந்த மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா கம்மியாக இருக்குதுன்ற மாதிரி சேஃப்டி இல்லாமல் போகிறாங்க. இது ஆட்டோங்கிறது நீங்கள் அந்த நாள்லேருந்து இருக்குது. பப்ளிக் சர்வீஸாக எடுக்கிறாங்க, ரோட் டேக்ஸ் கட்டுறோம், இன்சூரன்ஸ் கட்டுறோம், எஃப்சி பாஸ் பண்ணுறோம். ஃபஸ்ட் பப்ளிக் சர்வீஸாக தான் ஆட்டோ. ஸோ இப்போ அதில் வந்ததுனால ரொம்ப அடி வாங்குது. இப்போ நீங்கள் கேல்குலேட் பண்ணீங்கன்னா இங்கே வந்து 2 லட்சத்துக்கும் மேலே ஆட்டோ ஓடுது, எல்லாமே அடி வாங்குதுன்னு தான் இருக்கும். இப்போ இன்னைக்கு கரண்ட் டேட்டில் எடுத்துக்கினீங்க, இன்னைக்கு எடுத்தீங்கன்னா இந்த நம்ம இங்கே ஆட்டோவில் ஒரு 6 பேர் இருக்காங்க, யாருமே ஒன்றும் 500 ரூபா கூட ஓட்டலை.
இந்த அளவுக்கு
இப்போ எங்களுக்கு டெய்லி ஒரு சராசரி ஒரு வருமானன்றது வந்து இல்லை. இது எல்லா ஆட்டோ டிரைவர்ஸுக்கும் கிட்டத்தட்ட ஸ்கூல் ஃபீஸ் கட்ட முடியாமல் டியூ இந்த மாதம் இப்போ பண்ணால் 2,80,000 ரூபா வண்டி, இது பப்ளிக் சர்வீஸ்க்காக எடுத்துக்கிறோம். மாதம் 6,000 8,000 டியூ கட்டுறோம். அதுவே கட்ட முடியாத சூழ்நிலை தான் இருக்குது. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா சவாரி கிடையாது. எல்லாம் வந்து அந்த ஓலா, ஊபர், அந்த bike taxi இந்த மாதிரி போயிடுறாங்க. இந்த மாதிரி போகிறதுனால கண்டிப்பாக ஆட்டோ டிரைவர்ஸ் கிட்டத்தட்ட 2 லட்சத்துக்கும் மேலே, அதான் சொல்கிறது சிட்டி உள்ள 2 லட்சத்துக்கும் மேலே குடும்பங்கள் பாதிக்க தான் படுது. இதை வந்து கவர்மெண்ட் சைட்லேருந்து பார்க்கணும். ஒன்று இந்த பெங்களூர்லாம் அந்த இது எடுத்துட்டாங்கன்றாங்க. அந்த மாதிரி ஒரு கவர்மெண்ட் ஒரு டேக் ஓவர் பண்ணி எல்லாருக்கும் பொதுப்படையாக மீட்டர்னு போட்டால் எல்லாரும் எல்லா ஆட்டோலையும் போய் ஏறி போயிட்டே இருப்பாங்க. இதை பண்ணலாம். அதுதான் ரெஸ்ட்ரிக்ஷன் தான் மெயின். தடை பண்ண மாட்டாங்க. எப்படி தடை பண்ணுவாங்க? இப்போ எல்லாமே இன்னைக்கு பைக் ஓட்டுறவங்க எல்லாருமே இன்னைக்கு பார்த்தீங்கன்னா யாரும் வந்து ப்ரொஃபஷனலாக ஓட்டுறது கிடையாது. பார்ட் டைமாக ஓட்டுறாங்க, ஜாலிக்கு ஓட்டுறாங்க, ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க ஓட்டுறாங்க, பேங்க் ஸ்டாஃப் ஓட்டுறாங்க. சும்மா அங்கேருந்து வீட்டுக்கு போகிற வரைக்கும் ஒரு இது கிடைச்சா போதுன்ற மாதிரி. பட் ஆனால் இங்கே ஆட்டோ டிரைவர்ஸ்ன்றாங்க எல்லாமே அது ஒரு தொழிலாக செய்கிறோம். இதை வச்சு தான் நாங்கள் அந்த குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
ரூபா வாங்குறாங்க.
இது வந்து அந்த நாள்லேருந்து இந்த நாள் வரைக்கும் கட்டமைக்கப்பட்டது தான். அதை ஒரு இது மாதிரி ஆட்டோக்காரனாலுமே அதிகமாக கேட்பாங்க. எல்லா ஆட்டோவும் போயின்னு தான் இருக்குது, வந்துன்னு தான் இருக்குது. சில பேர் யாரோ
இன்னைக்கு ஓலா ஊபர் வந்துச்சு இல்லைங்களா, அதனால ரேட்ல வந்து யாரும் அதிகமாலாம் தர்றது கிடையாது. அவங்களே நான் சொல்லி நான் கஸ்டமர்லாம் ஓலால போனால் இவ்வளோதாங்க, ஊபர்ல போனால் இவ்வளோதாங்கன்றாங்க. அதனால நாங்கள் சரி கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் நாங்கள் சர்வீஸ் பண்றோம். மற்றபடி 200 300ல இன்னைக்கு யாருமே கொடுக்குறது கிடையாது. சும்மா சொல்லிக்கலாம் வாதத்துக்கு.
கிடையாது சொல்லிக்கலாம் சொல்றாங்க, அது அந்த பாதத்துக்காக சொல்றாங்களே கண்டி எல்லாமே நார்மல் ப்ரைஸ் தான்.
ஆமா,
இப்போ ஓலா ஊபர் எடுத்தீங்கனாலுமே அவனே டிமாண்ட் வைக்கிறாரு. இப்போ ஒரு 110 ரூபா மவுண்ட் ரோடுக்கு வருது அப்படின்னா கால் பண்ணும்போது அவரே எனக்கு 150 ரூபா கொடுன்ற டிமாண்ட் வைக்கிறாரு. எல்லாம் கம்பல்சரியாக நடக்குது. நாங்கள் அதே தான் கேட்குறோம். நாங்கள் நீங்கள் மொத்தமாக இந்த கவர்மெண்ட் டேக் வந்து ஒரே கவர்மெண்ட்ல மீட்டர்னு போட்டால் ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இதான் விஷயம். எல்லாரும் மீட்டர் ஒரு 35 ரூபா கொடுத்துட்டாங்கன்னா எல்லா வண்டியும் ஃபிக்ஸட் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்கன்னா எதுக்கு இந்த டிசிஷன்லாம்? அவ்வளோதான் விஷயம். இதில் எக்கச்சக்கமான பாதிப்பு இருக்குது. மெயினாக வந்து ஆட்டோ டிரைவர்ஸ், அதான் சொல்கிறேனே, இன்னைக்கு யார் பாக்கெட்லேயும் ஒரு 300 ரூபாய்க்கு மேலே ஓட்ட முடியலங்க. இதை வச்சு எப்படி குடும்பத்தை ரன் பண்ணுறது, ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறது எல்லாமே இதை தொழில் நம்பி தான் இருக்கிறோம். இது ரொம்ப கொஞ்சம் கஷ்டமான சூழ்நிலை தான் இருக்குது.
இல்லை இப்போ நம்ம அந்த பைக் டாக்ஸி ஓட்டுறதுனால, பைக்கில் ஓட்டுறதுனால நமக்கு ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. அது வந்து ஒரு முறைப்படுத்தணும். வேலை இல்லாதவங்க செஞ்சால் கூட அது நியாயம் ஏற்றுக்கலாம். இதை தொழிலாக செய்கிறாங்க, அவங்களுக்கும் வருமானம் வரட்டும், தப்பு கிடையாது. பார்ட் டைமாக பண்ணுறாங்க பாருங்க, எல்லா ஆஃபீஸ் போகிறவங்க, பெரிய பெரிய ஐடி ஃபீல்டில் இருக்கிறவங்க, அவங்களாமே இங்கே எடுத்து போய் விட்டா இதுக்கு ஒரு காசு கிடைக்கும், அந்த காசில் நம்ம பெட்ரோல் போட்டு நம்ம ஃப்ரீயாக போகலான்னு அந்த மாதிரி போகிறாங்க. தொழிலாக செய்கிறவங்க செஞ்சால் கூட அது தவறே கிடையாது. எல்லாரும் தொழில் செய்யணும், எல்லாரும் சம்பாதிக்கணும், எல்லாரும் இது பண்ணணும். இதில் வாழ்வாதாரம் பாதிக்குது, அது ரெண்டாவது கட்டம். இருந்தால் கூட அரசாங்கம் தான் அதுக்கு வந்து ஒரு முடிவு எடுத்து யாருக்கும் பாதிப்பு இல்லாத மாதிரி ஒரு நல்ல வழியை செஞ்சு கொடுத்தா அது கொஞ்சம் நல்லா இருக்கும்.
என்ன பண்ணா கரெக்டா இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதுக்குன்னு அவங்க ஒரு ஃபார்மாலிட்டிஸ் வச்சுருப்பாங்க, முறைப்படுத்தி இந்த இவங்க இவங்க ஓட்டலாம், இவங்க இவங்க ஓட்டக்கூடாது, வேலை இல்லாதவங்க ஓட்டலாம் அப்படின்ற மாதிரி. இல்லை, அதுக்கு ஒரு ரூல் வச்சு நீங்கள் என்ன ஒர்க் பண்ணுறீங்களா, என்ன பண்ணுறீங்க, இந்த இதுதான் ஃபுல் டைமா அப்படின்னா அவங்களுக்குலாம் உரிமை கொடுக்கலாம், ஓட்டுறதுக்கு உரிமை கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
இப்ப ஆட்டோ ஓட்டுறதுலயுமே நீங்க நிறைய கஷ்டம்லாம் ஃபேஸ் பண்ணிருப்பீங்கல்ல, அதெல்லாம் என்ன?
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆட்டோ ஓட்டுறதுக்கு இதுதான் சார், உங்களுக்கு வந்து சவாரி கிடைக்கல, அது ஒரு இது. இப்போ ஓலா, ரேப்பிடோ அந்த ஆப்லாம் நிறைய வந்துச்சு. அதனால எல்லாருமே அந்த ஆப்பில் தான் போகிறாங்க. சராசரியாக நாங்கள் இந்த மாதிரி ஸ்டாண்டில் உட்காந்துருந்தோம்னா வேறு ஸ்டாண்டில் எங்கேயோ வந்து இப்போ நாங்கள் ஒரு ஸ்டாண்டுக்கிறோன்னா வேறு இடத்துல இன்னொரு ஸ்டாண்டில் போய் ஏற்ற முடியாது. அவங்களாம் ரேப்பிடோ ஆப்பிட்டோ அதெல்லாம் வந்தாங்கன்னா எங்கே இருந்தாலும் ஏற்றின்னு போயிட்டே இருப்பாங்க, ஃபோனில் கூப்பிட்றாங்கன்ற மாதிரி ஆயிடுது. இதனால சில சண்டைகள் சச்சரவுகள்லாம் கூட வருது அந்தந்த ஸ்டாண்டில். ஓ இங்கே ஏற்றுற அங்கேயே ஏற்றுற அப்படின்ற மாதிரிலாம் சண்டைகள் வருது. அதை வந்து அரசாங்கம் தான் ஒரு முடிவு பண்ணி ஒரு ஒழுக்கம் பண்ணி இந்த மாதிரி தான் ஃபார்மாலிட்டின்னு வச்சாங்கன்னா அது யாரும் மீற முடியாது. அரசு தான் அதை முடிவு எடுக்கணும்.
இவ்வளவு நாளா போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இப்ப இவ்வளவு இந்த டைம்குள்ளயாவது பண்ணி முடிச்சிருங்க, எங்களுடைய நிலைமை வந்து ரொம்ப இதா இருக்கு அப்படின்னா
கண்டிப்பா கண்டிப்பா. அது வந்து எப்படின்னா, அது நீங்க சொல்ற மாதிரி அது ஓட்டட்டும், எல்லாமே வரவேற்பு தான், புதுசு எல்லாம் வரணும், அதை யாரும் தடுக்க முடியாது. வேலை இல்லாத இளைஞர்கள் பைக்கு அந்த மாதிரி டாக்ஸி ஓட்டினா தப்பே கிடையாது. பார்ட் டைமாக ஓட்டுறவங்க ஓட்டக்கூடாது. அதனால தான் அவங்களுக்கு வந்து அது வாழ்வாதாரம் கிடையாது, புரியுதுங்களா? நம்ம வாழ்வாதாரமாக நம்பி வாழ்றவங்க வந்து அதால் வந்து ரொம்ப குடும்பம் காப்பாற்ற முடியாமல் கஷ்டப்படுறாங்க. குடும்பத்துக்கு வருமானம் இல்லை, பசங்களை படிக்க வைக்க முடியல, எஃப்சி பண்ண முடியல, வருஷம் வருஷம் கடன் வாங்கி கடன் வாங்கி மேலே மேலே கடன்காரனாகி கடன்காரங்கிட்ட கேவலப்பட்டு வட்டி கட்டி இப்படி தான் வாழ் ஓடின்னு இது வாழ்க்கை. ஆட்டோ வந்து ஒன்றும் பெரிய ஃபீல்டு கிடையாது. அந்த அன்றைக்கி ஏதோ வயிற்று பொழப்பு ஓடும், அவ்வளோதான். அதுக்கு மேலே பெருசாக வீடு வாசல்லாம் வாங்க முடியாது, அவ்வளோதான். இதுக்கு முன்னாடி இந்த காலம்லாம் நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு. இப்போ யாரும் யாரும் டிமாண்ட் பண்ணுறதே கிடையாது. அவங்களே பார்ட்டியே இங்கே போனால் இவ்வளோ தருவோம், இங்கே போனால் இவ்வளோ தருவோம்னுவாங்க. நாங்கள் அப்படி தான் இப்போ சர்வீஸ் பண்ணுறோம், வேறு வழி கிடையாது. இதுதான் உண்மை.
இல்லைம்மா, பாதிப்பு சவாரி போனால் வரக்குள்ள ரிட்டர்ன் வரும், அது வரமாட்டேங்குது. ஏன்னா அவங்க இங்கே வந்து லோக்கல்லே ஏற்றுறாங்க. கொஞ்சம் லாங்காக இருந்தாலும் பரவாயில்ல, லோக்கல்லே ஏற்றுறாங்களா, எங்கே சுத்தமாக சவாரி கிடைக்கல. எதுவும் சொல்கிறதுக்கு புரியல. யாரா யாரா என்ன பண்ணுறாங்களோ ஒன்றும் புரியல. அதை வந்து அவங்க கவர்மெண்ட்டு கேட்கணும். கவர்மெண்ட்டு கேட்டு தான் அதை முடிவு பண்ணணும். இதுமாரிலாம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா இது ஒரு ஆட்டோ, நாங்கள் இன்சூரன்ஸ் கட்டுறோம், டேக்ஸி கட்டுறோம், எல்லாமே கட்டுறோம். உழைக்கி வெளியே வரோம்.
எவ்வளவு அமௌண்ட் மட்டும் ஆட்டோக்கு செலவாகுது வருஷத்துக்கு? செலவு அந்த இதெல்லாம் எஃப்சி அதெல்லாம்.
இது ஒரு 40,000 சொல்லுவாங்க.
40,000 40,000 50,000 ஆகும். ஏன்னா திருப்பி புதுப்பிக்கணும், அதுக்கோசம் தான், வேற ஒன்றும் இல்லைம்மா. அதை கொஞ்சம் பார்த்து மாற்றி செய்யணும்.
இப்போ bike taxi வந்ததுனால உங்களுக்கு வந்து இந்த சவாரி அதெல்லாம் எந்த அளவுக்கு லோவா இருக்கு, கம்மியா இருக்கு? உங்களுக்கு அமௌண்ட் வந்து எவ்வளவுதான் கிடைக்குது?
நான் என்ன சொல்கிறேன்னா, அவங்க போகிறாங்க இவங்க போகிறாங்கன்னா வேணாம், எங்களுக்கு மீட்ரு கூட சொல்லுங்கள். மீட்ரு கொடுத்தா நாங்கள் ஓட்டிக்கிறோம், வேற ஒன்றும் வேணாம்.
மீட்டர் வந்து இதுக்கு முன்னாடி எவ்வளவு இருந்தது, இப்போ எவ்வளவு வச்சா கரெக்டா இருக்கும்?
25 வச்சாங்க முதல்ல, எங்களுக்கு 30 இல்லை 35 அவ்வளோதான். அது வச்சா எங்களுக்கு போதும். நாங்கள் மட்டும் ஓட்டினா அங்கே சவாரி ஏறும், இங்கேருந்து போகலாம் அங்கேருந்து வரலாம்.
இப்போ bike taxi அப்படின்னு பார்க்கும்போது அவங்க ஒருத்தர் தானே அதுல இது பண்ணுவாங்க. இப்ப 2 பேர் 3 பேர் வரதா இருந்தா ஆட்டோ அந்த மாதிரி தானே இது பண்ணுவாங்க.
இப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க, பிரிச்சுடுறாங்க. ஒரு 3 வண்டியில் போகிறாங்க. ஒரு 3 வண்டியில் இல்லை 2 வண்டியில் போகிறாங்க. அவன் ஆனால் இது வந்து ஹெல்மெட்டு போகிறதால நல்லதான் அவங்களுக்கு பெனிஃபிட்டு, வேற ஒன்றும் கிடையாது.
ஆனா இப்ப எல்லாருமே வைக்கிறது என்னன்னா ஆட்டோ ஓட்டுநர் எல்லாருமே அமௌண்ட் அதிகமா வாங்குறாங்க, அதனாலதான் நாங்க வேற இது போக வேண்டியதா இருக்கு.
அதுக்கு தான் நான் என்ன சொல்கிறேன்னா, எனக்கு மீட்ரு கொடுங்க. அந்த அம்மா இருந்தாங்க, மீட்ரு ரெடி பண்ணாங்க, ஆனால் கொடுக்கல. இவங்க வந்தாங்க, இவங்களும் தரேன்னாங்க, இவங்களும் கொடுக்கல. வேற ஒன்றும் இல்லைம்மா.
சொல்லுங்க.
எதனால bike taxi ஓட்டுறவங்களே எதிர்க்கிறீங்க?
எதிர்க்க மேடம் அவங்க ஓட்டுறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறவங்க 50,000 60,000 சம்பளம் வாங்குறாங்க. அவங்க பார்த்தீங்கன்னா இப்போ வேளச்சேரியில் வீடு இருக்குன்னு வச்சுங்களேன், இப்போ கோடம்பாக்கத்தில் அவங்க ஆஃபீஸ் இருக்கும், போகிற ஒரு சவாரி ஏற்றிட்டு போயிடலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல வந்து அவங்க ஓட்டுறாங்க. அதனால நமக்கு ஒரு பெட்ரோல் செலவாகும், நமக்கு ஒரு டைம் பாஸ் ஆகும். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க, அந்த ரேப்பிடோ ஓட்டுறவங்க வந்து பெண்கள் ஏறுறாங்க, அதுக்காக சவாரி ஏற்றணும்னு ஒரு சிலர்லாம் வண்டி ஓட்டுறாங்க. அது நான் நிறைய விஷயம் பார்த்துருக்கேன். இப்போ சரி லேடிஸ்லாம் வராங்க, அதே பார்த்தீங்கன்னா ஒரு வேளை அவங்க ரேப்பிடோ புக் பண்ணுறாங்க, புக் பண்ணிட்டு அது லேடிஸாக இருந்தால் அந்த சவாரி எடுக்கிறாங்க, ஜென்ஸாக இருந்தால் அதை கேன்சல் பண்ணுறவங்களும் இருக்காங்க ஒரு சிலருங்க, அந்த மாதிரிலாம் இருக்காங்க.
இப்போ வந்து bike taxi வர்றதுக்கு முன்னாடியும் வந்ததுக்கு அப்புறமும் இல்லை இப்போ உங்களுடைய இந்த ஆட்டோ ஓட்டுறீங்கல்ல, அது எந்த அளவுக்கு இருக்கு?
ஆட்டோ வந்து இது வந்தது நான் வர இருக்கிறேன். ஏன்னா ரேப்பிடோ அந்த ஓலா வர்றதுனால நிறைய பேருக்கு ஆட்டோ சவாரி ஓட்டுறாங்க. ஒரு சிலர் அந்த சோம்பேறித்தனம் பட்டுட்டு சவாரி வந்தால் போகலாம் அப்படிங்கிற கான்செப்ட்ல தான் இருக்காங்க. தவிர இந்த ரேப்பிடோ ஓட்டினா அந்த ஒரு சவாரி இறக்கணும், அடுத்த சவாரி அவங்களுக்கு கொடுக்குறாங்க, அதுக்கு அவங்க கமிஷன் எடுக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு ஒரு நாளைக்கு நான் 2000 ஓட்டுறேன், எனக்கு 1000 ரூபா கிடைக்குது, 1500 ரூபா கிடைக்குதுன்னு ஒரு சில ஆட்டோ டிரைவர்லாம் சொல்றாங்க. நான் கேஸ் 500 ரூபாய்க்கு போட்டால் நான் 2000 ஓட்டுறேன், எனக்கு நல்லா லாபம் கிடைக்குது அப்படின்னு சொல்ற ஆட்டோ டிரைவரும் இருக்காங்க.
நீங்க இப்போ ஆட்டோ ரேபிடோ ஓலோ அதுல இருக்கீங்களா இல்ல நார்மலாவே ஆட்டோ?
நார்மலாக ஆட்டோலாம் ஓட்டிட்டு இருந்தேன் நான். இப்போ நார்மலாக என்ன நம்ம கடை வச்சு நான் ஓட்டிட்டு இருக்கேன்.
இப்போ இதுல வந்து ஏன்னா நீங்க எந்த ஒரு ஓலோலயோ இல்ல ஊபர்லயோ ரேபிடோலயோ இல்லையோ, இப்ப வந்து உங்களுடைய கிடைக்கக்கூடிய அமௌண்ட் எவ்வளவா இருக்கு, வருமானம் எவ்வளவா இருக்கு இதுக்கு முன்னாடி இதுக்கப்புறம்?
இதுக்கு முன்னால பார்த்தீங்கன்னு வச்சுங்க மேடம், இப்போ வந்து இந்த மீட்டர் தான் போடுவாங்க. மீட்டரில் வந்து ஒரு 25 ரூபா மீட்டர்னா எக்ஸ்ட்ரா ஒரு 10 ரூபா கேட்பாங்க, 35 ரூபா கொடுப்பாங்க. விருப்பப்பட்டவங்க 50 ரூபா ரவுண்டாக கூட கொடுத்துப்பாங்க, லாபம் கிடையாது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த ரேப்பிடோ ஓலா போட்டும் போது 31 ரூபானா அந்த 31 ரூபா தான் கொடுக்குறாங்க, எக்ஸ்ட்ரா கொடுக்க மாட்டுறாங்க. அந்த 31 ரூபா ஜிபே பண்ணிட்டு போயிறாங்க. முன்னையாவது 50 ரூபா கொடுப்பாங்க, ஒரு சில்லறை இல்லப்பா வச்சுக்கப்பான்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இப்போ என்ன பண்றாங்க, ஜிபே இருக்கா கூகுள் பே இருக்கான்னு சொல்லிட்டு அந்த 31 ரூபா 50 பைசா வந்தோன்னா அந்த 31 ரூபா 50 பைசான்னு தர போறாங்க. அந்த 32 ரூபா ரவுண்டா போட மாட்டாங்க. அந்த மாதிரி வாழ்றதுனால எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் லாபம்லாம் கிடையாது. ஆனால் ப்ராப்பராக இது கிடைக்குது. ஆனால் அந்த 2000 ரூபா சம்பாதிக்கான உழைப்பு அதிகமாக இருக்குது. ரொம்ப சவாரி ஓட்டினா தான் அந்த 2000 ரூபா ரேபிடோலையோ ஓலாலையோ சம்பாதிக்க முடியும்.
ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா, வண்டிக்கு 2,80,000 ரூபாய் பேங்க் லோன் போடுறதே கிட்டத்தட்ட 3.5 லட்சம் 4 லட்ச ரூபா வருது. அதை நாங்கள் கட்டுறோம். வண்டி எங்களுது, லைசன்ஸ் எங்களுது, உழைப்பு எங்களுது. இப்போ இதை பார்த்தீங்கன்னா சவாரி எடுக்கும்போது அந்த சவாரி கொடுக்குறான்றதை உட்காந்த இடத்துலேருந்து ஓலாவும் ஊபரும் சம்பாரிச்சுன்னு தான் வரும். அவனுக்கு 10 ரூபா கமிஷன் கொடுக்கணும். இப்போ 30 ரூபா சவாரி கொடுக்குறான் அப்படின்னா அவனுக்கு 10 ரூபா கமிஷன் போகுது. இதை நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா உடல் உழைப்பு எங்களுது, ஆட்டோ இது இது அவன் வந்து உட்காந்த இடத்துல இருந்து சம்பாதிச்சுக்கிறான். இது ரொம்ப தவறான விஷயம். யாரோ உழைப்பு யாரோ சாப்பிட்ற மாதிரி இருந்தது. இது முக்கியமாக இது கவர்மெண்ட் சைடில் எடுத்துன்னு போகணும், சிஎம் பார்க்கணும், இதுக்கு ஒரு முடிவு கட்டணும். இதுதான் முக்கியமான விஷயமா இருக்கு.
கோரிக்கையா இதா இருக்கு.
ஆமாம், முக்கியமான கோரிக்கைன்றதை விட எத்தனை குடும்பங்கள் இதில் பாதிக்கப்படுதுன்றதை பார்க்கணும் மேடம். இது இன்னைக்கு நேற்று பிரச்சனை இல்லை. கிட்டத்தட்ட ஒரு ஆட்டோ அந்த என்ன சொல்றது, சின்ன யானைன்னு ஒரு வண்டி வந்தது. அதை வந்து எடுத்து டிக்கெட்டு போட அடிக்க ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் பர்மிட்டே கிடையாது அதுக்கு.
அது பர்மிட் கிடையாது.
அது வந்து லோட் அடிக்கிற வண்டி.
பெரிய மஞ்ச வண்டியில் அது பர்மிட் இருக்குது, இது பர்மிட் இல்லை.
அதில் வந்து டிக்கெட்டு டிக்கெட்டு டிக்கெட்டுன்னு போட்டாங்க. டிக்கெட் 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 பண்ண ஒயிட் வண்டியை பூரா விட்டாங்க. இப்போ அதுலேயே பாதி அடி, திருப்பி ஓலா ஊபரில் அடி, திருப்பி திருப்பி இப்போ இந்த ஆட்டோ ஓட்டுறவங்க வாழ்வாதாரம் ஃபுல்லாகவே அடிபட்டு போய். அதான் சொல்கிறேனே,
ஒன்று ஆட்டோ நிற்கிது,
இதுக்கு வந்து
ஆட்டோ நிற்கிது, இதை ஓட்டுங்க, ஓலா உப்பரை ஓட்டுங்க, ஏன் போட்டுங்க, அவ்வளோதான் போட்டோம்.
அப்படிதான் போட்டு ஓட்டு.
நம்ம எங்கள் மனுஷன் சொல்லிடும், ஒன்று இது நிறுத்துங்க.
முதல்ல இது சிஎம் ஒரு தலையிடணும்.
ஏன்னா இது ஏன் நான் போய் கஷ்டப்பட்டு ஆர்டி ஆஃபீஸ் போய் எல்லாத்தையும் வாங்கினேன். என் வண்டியில் எல்லாமே இருக்குது. இந்த வண்டியில் இன்னைக்கு பொறுத்தவரைக்கும் கரண்ட் இருக்குது நல்லா.
எல்லாம் கரண்ட் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே பண்ணி பண்ணி வச்சு, ஆனால் வந்து அந்த மாதிரி போகிறாங்க. அதான் விஷயம். எல்லாமே பார்ட் டைம் ஓட்டுறதெல்லாம் கொஞ்சம் கன்சிடர் பண்ணோம் மேடம். எல்லாமே இன்னைக்கு 1 லட்ச ரூபா சம்பளம் வாங்குறாங்க, 80,000 ரூபா சம்பளம் வாங்குறாங்க. எங்களுக்கு வண்டி ஓட்டினா தான் எங்கள் குடும்பம் இன்னைக்கு சாப்பிடுன்ற நிலைமையில இருக்குது. இது ரொம்ப சிரமமான விஷயம்.
இப்போ bike taxi ஆட்டோ இஷ்யூலாம் போயிட்டு இருக்கு இல்லையா?
ஆமாம்.
இப்போ வந்து ஆட்டோ ஓட்டுநர்கள்லாம் வந்துட்டு போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க, பைக் டாக்ஸியை வந்துட்டு பேன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி.
ம் ம்
அது என்ன?
இப்போ ஆட்டோ வந்து ஏன் யூஸ் பண்ணுறது? சின்ன சின்ன சந்தெல்லாம் போகும் ஆட்டோ. அவங்க கொண்டு வரது வந்து பெரிய பெரிய ரோடெலாம் போக முடியாது, சின்ன சின்ன இடத்துல போக முடியாது. ஆட்டோக்காரங்க வந்து கஷ்டப்படுறாங்க, அவங்களாம் ரொம்ப ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்க குடும்பத்தை காப்பாற்ற முடியல, ஃபீஸ் கட்ட முடியல. அவங்க ஒரு நாளைக்கு உழைச்சா அப்படி நான் அப்படியே கண்ணீர் தான் வருது ஆட்டோக்காரங்களாம். அவ்வளோ கஷ்டப்படுறாங்க ஆட்டோக்காரங்க. உண்மை என்னன்னா, ஆட்டோக்காரங்க இந்த கவர்மெண்ட்டு நல்லா என்கரேஜ் கொடுக்கணும். அவங்கள வாழ்வாதாரம் நல்லா லைசன்ஸ் ஃப்ரீயாக தரணும், இன்சூரன்ஸ் ஃப்ரீயாக தரணும். அவங்களுக்கு வந்து இப்போ அந்த பர்மிட்லாம் ஃப்ரீயாக தரணும் அவங்களுக்கு. அவங்க வாய வைக்கணும் ஆட்டோக்காரங்களை, அதான் உண்மை. அவங்க வாய வச்சா நாடு சிறப்பாக இருக்கும். அவங்க சவாரி சவாரி அந்த இது வந்து பாருங்க, அந்த ஃபோன்பே இந்த சரி கூகுள் பே இந்த புக் பண்ணி போகிறாங்க இல்லையா, அவங்க வந்து போகிற இடத்துல 200 சவாரி கிடைக்குது அவங்களுக்கு.
கூகுள் பே.
அவங்களுக்கு கடுமையாகும். அது படிக்காத வச்சுருக்காங்க அந்த ஆட்டோவை. அவங்களாம் என்ன பண்ணுவாங்க? அவங்களாம் வந்து ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அவங்களாம் அந்த கூகுள் பே தேவை கிடையாது. எப்போ ஃபஸ்ட்டு இருந்து அதே மாதிரி இருந்ததுன்னா ஆட்டோக்காரர் நல்லா இருப்பாங்க, சந்தோஷமாக இருப்பாங்க.
இப்போ bike taxi வந்து பேன் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆட்டோ ஓட்டுநர்கள் எல்லாருமே
ஆமாக்கா, வரவங்கலாம் ஒரு ஆள் வராங்க, அதில் பைக்கில் பிடிச்சி போயிடுறாங்க. நம்மளுக்கு ஆட்டோவில் சவாரி இருக்க மாட்டேங்குதுல்ல, அதனால தான் பேன் பண்ண சொல்லி இது பண்ணது. ஆட்டோவில் யாருமே ஃபர்ஸ்ட்டில் ஒரு ஆள் இருந்தாலும் ஆட்டோவில் தான் வருவாங்க, எங்கே போனாலும் ஆட்டோவில் தான் போவோம். இப்போ எதுவுமே சவாரியாக வர மாட்டேங்குது, ஸ்டாண்ட்லேயே தான் உட்காந்துருக்க வேண்டியதாக இருக்குது. ஓலாலேயும் இப்போ அந்தளவு சவாரி இல்லை. ஓலால ரொம்ப அமௌண்ட் கம்மியாக போடுறாங்க. அது இது மாதிரி கிலோமீட்டருக்கு இதுவே ஆகலை, ரொம்ப கஷ்டமாக இருக்குது நம்மளுக்கு. அதனால தான் எல்லாரும் ஆட்டோ டிரைவர்லாம் 20 ரூபா எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க, அது கூட கஸ்டமர் தர மாட்றாங்க. சில பேர் தராங்க, சில பேர் தர மாட்றாங்க. அது மாரி ஆகுது.
இப்போ வந்து இந்த bike taxi அதெல்லாம் வரதுக்கு முன்னாடி ஆட்டோ ரெடி பண்றதோ இல்லை
அதெல்லாம் ஓரளவுக்கு மீடியமாக போயிட்டு இருந்தது.
இப்போ எப்படி இருக்கு?
இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு ஆட்டோ ஓட்டுமே. ஆட்டோவே ஓடல இப்போ யாருக்குமே. எல்லாரும் முக்கால்வாசி பேர் நிப்பாட்டி தான் வச்சிருப்பாங்க ஆட்டோ. சரி, 2-3 பேர் நம்ம ஸ்டாண்ட்ல இருந்தாங்க, அவங்களே ஆட்டோ வித்துட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ ஆட்டோ ஓட்டுறது கொஞ்சம் டல்லாக தான் இருக்குது.
இப்போ ஆட்டோக்கு செலவு அப்படின்னு பார்க்கும்போது எவ்வளோ இதாகும்?
செலவுலாம் அதிகமாக ஆகும் மேடம். இதனால இன்ஜின் வேலை வச்சாலே ஒரு 20,000 ரூபாய் அப்படி வரும் நம்மளுக்கு. ஆட்டோ எஃப்சினாலே ஒரு 50 ரூபா வந்துடும். அது மாதிரி ஆகும்போது நம்ம இதெல்லாம் கொஞ்சம் பேன் பண்ணால் நம்ம எல்லாமே டேக்ஸ்லாம் கட்டுறோம். அவங்க ஓன் வண்டி வச்சிருக்காங்க, அதனால டேக்ஸ்லாம் கட்ட தேவையில்ல, அவங்க அதிலே போய்ப்பாங்க. நம்ம எல்லாமே டேக்ஸ் கட்டணும். அதான் மேடம்,
என்ன பண்ணா கரெக்டா இருக்கும்?
அது பேன் பண்ணாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ரேபிட்டோலாம் பேன் பண்ணிட்டாங்கன்னா கரெக்டாக.
ஆனா அது பேன் பண்ண மாட்டோம், அதுல ரெஸ்ட்ரிக்ஷன் மட்டும் தான் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சொல்லியிருக்காரு. அதுக்கு என்ன?
அது அவங்க தான் மேடம் பார்த்து பண்ணணும்.